ஸோ ரிவிஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். வந்து நான் first first group two exam தான் நான் வந்து கிளியர் பண்ணேன். ஸோ அந்த குரூப் டூ நான் எழுதும் போது வந்து டூ தௌசண்ட் ஆக்சுவலா நைன், அது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எழுதினேன். ஸோ அப்போ சிம்பிளா என்ன பண்ணுவேன்னா, சாட்டர்டே சண்டே கிளாஸ் அட்டன் பண்றது, மண்டே டு ஃப்ரைடே வந்து ஃபுல்லா ரிவிஷன் பண்ணிட்டே இருக்குது, வேற எதுவும் பண்ண மாட்டேன் வந்து. அண்ட் திருப்பியும் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்றது வீக்லி டெஸ்ட் அப்படின்றது இனிஷியலா ஒரு ஒன் மந்த் டூ மந்த்ஸ் வந்து கிளாஸ் போகும். ஸோ அதுக்கப்புறம் டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அது வீக்லி டெஸ்ட் வந்து ப்ராக்டிஸ் பண்றது அப்படின்றது நான் ரெகுலரா பண்ணிட்டு இருந்தேன் வந்து. ஸோ அப்ப நம்ம எதுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தேன் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ரிவிஷன் வந்து. ஸோ அதுக்கப்புறம் டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து கிளாஸ் ஸ்கிப் பண்றதே கிடையாது. கிளாஸ்ல எனக்கு வந்து சில டாபிக் வந்து எனக்கு வந்து தெரியும், ஓரளவுக்கு ப- படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நான் ஸ்கிப் பண்றது அப்படின்றத நான் விடவே மாட்டேன். கிளாஸ் பொறுத்த வரையும் மார்னிங் ஆரம்பிக்குதுன்னா ஈவினிங் வரையும் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்றது. அன்னைக்கு போயிட்டு நைட்டு தூங்குறதுக்குள்ள ஒரு வாட்டி படிச்சுட்டு படுத்துறது வந்து. ஸோ அடுத்த நாள் கிளாஸுக்கு போறதுக்குள்ள என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா, நடத்தினதெல்லாம் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிட்டு சண்டே மார்னிங் வந்து கிளாஸ்க்கு வந்து போறது அப்படின்னு சொல்லிட்டு ரொட்டீனா வந்து நான் பண்ணிட்டே இருந்தேன். இதுல இந்த சக்சஸ் ஸ்ட்ராட்டஜிலாம் எனக்கு தெரியவே தெரியாது. ஆனா படிக்கணும், நல்லா ரிவைஸ் பண்ணணும். இப்ப கொஸ்டின் கேட்டாங்க புக்ல இருந்து அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் பண்ணணும் அப்படின்றது. சோ அப்ப இது ரெகுலரா நான் பண்ணிட்டு இருந்த வந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெத்தட் வந்து. அதுக்கப்புறம் தெரிஞ்சது அந்த மெத்தட் தான் சக்சஸ்ஃபுல் மெத்தட் அப்படின்னு எனக்கு லேட்டரா தான் தெரியும் வந்து. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல என்ன பண்ண அப்படின்னா வந்து குரூப் டூ வந்து கிளியர் பண்ணிட்டேன், சர்வீஸும் வாங்கிட்டேன் வந்து. நான் இன்டர்வியூ போகும்போது வந்து பாத்தீங்கன்னா அப்ப இன்டர்வியூ இருந்தது குரூப் டூக்கு. அப்ப நான் இன்டர்வியூ போகும்போது எனக்கு ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன். அப்ப போர்டுல உட்காந்துருக்கவங்க கூப்பிட்டு ஆஹ் உள்ள என்டர் ஆனவொடனே ஏஜை பார்த்து தான் அவங்க வந்து ஷாக் ஆயிட்டாங்க. என்னப்பா அஹ் இருபத்தொரு வயசு தான் ஆகுது, இன்டர்வியூல வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க வந்து. ஆஹ் எதுவும் பண்ணல, சிரிச்சுட்டு அப்புறம் ஆஹ் எல்லாருக்கும் விஷ் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து டேக் your seat அப்படின்னாங்க. அப்புறம் thank you sir சொல்லிட்டு உட்காந்து. ஸோ இந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ அப்ப நம்ம என்னன்னா டெய்லி நம்ம போடுற எஃபர்ட் வந்து என்ன ஆகும் அப்படின்னா மிகப்பெரிய சக்சஸ் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து கொடுக்கும் வந்து. சக்சஸ் அப்படின்றது வந்து ஏதோ நம்ம ரெண்டு நாள் மூணு நாள் போடுறதை வச்சு உடனே கிடைக்குமானா கிடைக்கவே கிடைக்காது வந்து. அதுக்கு என்ன தேவைப்படுதுன்னா கன்சிஸ்டன்டா தொடர்ந்து அந்த ஊக்கத்தோட இருக்கிறது, அஹ் அந்த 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 எனர்ஜியோட வந்து பாத்தீங்கன்னா படிக்கிறது அப்படின்றது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.